மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் ரோட்டரி சங்கம் சார்பில் புற்றுநோய் விழிப்புணர்வு மினி மராத்தான் உலக சாதனைக்கான சான்றிதழ் பதக்கம் வழங்கினர். மதுரையில் உள்ள அனைத்து ரோட்டரி சங்கங்கள் சார்பில் உலக புற்றுநோய் விழிப்புணர்வுக்கான மினி மராத்தான் மதுரை கே கே நகர் சுந்தரம் பார்க் நடையாளர் அரங்கில் நடைபெற்றது. ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ராஜா கோவிந்தசாமி மினி மராத்தானை துவக்கி வைத்தார். இதில் ரோட்டரி உறுப்பினர்களும் பொது மக்களும் பங்கேற்றனர். 3 கிலோ மீட்டர் முதல் 5 கிலோ மீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. இதில் மராத்தான் முடிவடைந்த நிலையில் ஜெட்லி புக்ஸ் ஆப் ரெக்கார்டு உலக சாதனை நிறுவனத்தின் சார்பில் டாக்டர் டிராகன் ஜெட்லி, பக்கிரி சாமி ஆகியோர் உலக சாதனைக்கான சான்றிதழ் மற்றும் பதக்கத்தினை ரேவதி குமரப்பனுக்கு வழங்கப்பட்டது. புற்றுநோய் விழிப்புணர்வு மாவட்ட சேர்மன் ரேவதி குமரப்பன், துணை சேர்மன் கிருபா தியானேஷ், மதுரை ஒருங்கிணைப்பாளர்கள் சிவசங்கர் ராஜ்குமார், மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் அசோக், முருகானந்த பாண்டியன், மதுரை அட்சய பாத்திரம் டிரஸ்ட் நிறுவனர் நெல்லை பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ரோட்டரி மாவட்டம் 3000 தென் மாவட்டங்களை உள்ளடக்கியது. அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, திருச்சி, கரூர், தேனி, திண்டுக்கல், மதுரை. இதுல மதுரையில இன்னைக்கு புற்றுநோய் விழிப்புணர்வுக்கான ஒரு நடைப்பயிற்சி. இந்த நடைப்பயிற்சி நாங்க அடையாளமா இங்க சுத்தி நடந்துட்டு இருக்கிறோம். இன்னும் இது முடியல. ஆனா அங்கங்க இந்த புலனத்தின் வழியாக வாட்ஸ்அப் மூலமாக அவர்களே பதிவு செய்து அவர்களுக்கு உரிய இடத்துல அவர் நடந்து கொண்டிருக்கிறார். ஆக ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு எல்லா பகுதிகளிலும் புற்றுநோய் விழிப்புணர்வுக்காக நடக்கிறோம். கூட்டம் கூட்டமா நடந்தா யாராவது கேட்பாங்க, அவங்ககிட்ட இதை சொல்லணும் அப்படின்ட்டு. இந்த ஏற்பாட்டினை மதுரையில இருக்கிற ரோட்டரி சங்கங்களில் அதுல முதன்மையா மதுரை பிளாசம் அமைப்பினுடைய செயலாளர் ரேவதி குமரப்பன் அவர்கள் ஏற்பாடு பண்ணி, பின்புலமாக தம்பி அலையன் ராஜ்குமார் மதுரை வடமேற்குல, எப்போதும் போல எங்க ஊடகவியலாளர் தம்பி பாலு மற்றும் இந்த மண்டலத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள், உதவி ஆளுநர்கள் சேர்ந்து இந்த வேலை இன்னும் தொடர்கிறது. இப்ப இது முடிச்ச உடனேயே அந்த வைகை கரையினுடைய தென்பகுதியில இன்னைக்கு அந்த எண்டோகிராம், மேமோகிராம் இது சம்பந்தமான ஒரு மருத்துவ முகாம் இருக்கிறது. அதற்காக அந்த பெரிய மொபைல் வேன் அங்க வந்து 9 வரைக்கும் ஆரம்பிச்சிடறோம். இது வந்து அடையாளத்திற்காக ஏற்பட்ட நடையாளர் கழகத்துல வச்சிருக்கிறது. மதுரை நடையாளர் கழகத்துல பல ஆண்டுகளா சிறப்பா செய்து கொடுக்கிறவர்கள் அந்த தலைவருக்கும் முன்னாள் தலைவர் வீரணசாமி, இப்ப இருக்கிற தலைவர் ராஜ்குமாருக்கும் நாங்க நன்றி தெரிவிக்கிறோம். ஊடகவியலாளர் அனைவருக்கும் நன்றி.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.